நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மத்திய அரசின் 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் இன்று முதல் அமலுக்கு வருகின்றன. ஆங்கிலேயர் காலத்தில் இயற்றப்பட்ட குற்றவியல் சட்டங்கள் இத்துடன் முடிவுக்கு வருகிறது. புதிய சட்டங்களின்படி சிறுமியரை பலாத்காரம், கூட்டு பலாத்காரம் செய்தால் மரண தண்டனை எனவும், புகார்தாரர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாமலேயே ஆன்லைனில் புகார் அளிக்கவும் இந்த சட்டங்கள் வழிவகை செய்கின்றது. இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் இந்தியர்களால் இந்தியர்களுக்காக இந்திய பார்லிமெண்டால் உருவாக்கப்பட்டவை. இந்த புதிய 3 சட்டங்கள் நீதிக்கு முன்னுரிமை அளிக்கும். இன்று முதல் அமலுக்கு வந்த புதிய 3 சட்டங்களுக்கு தமிழகத்திலிருந்து எதிர்ப்பு குரல் கிளம்பியுள்ளது. இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தமிழக வழக்கறிஞர்களில் குறிப்பிட்ட சாரார் புதிய சட்டங்களை எதிர்த்து நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். சமஸ்கிருதம் அல்லது ஹிந்தியில் சட்டங்களுக்கு பெயர் வைப்பது ஏற்புடையது அல்ல. சட்டங்களும் மசோதாக்களும் ஆங்கில மொழியில் தான் இருக்க வேண்டும் என அரசியல் சட்டப்பிரிவு 348 கூறுகிறது. அதற்கு மாறாக மத்திய அரசு செயல்படுகிறது என்றனர். கோவை மாநகரில் மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் மாநகராட்சி நிர்வாகம் மட்டுமே வேகத்தடை அமைக்க முடியும். ஆனால் சமீப காலமாக யார் வேண்டுமானாலும் வேகத்தடைகளை அமைத்துக் கொள்ளலாம் என்ற நிலை உள்ளது. நகரில் வேகத்தடைகள் அமைப்பதற்கு பல்வேறு விதிகள் உள்ளன. விதியில் வேகத்தடைகளின் நீளம், உயரம் எந்தெந்த பகுதிகளில் அமைக்க வேண்டும் என்பது தெளிவாக உள்ளது. ஆனால் வேகத்தடையின் உயரம் விதிகளின்படி இல்லாமல் உயரம் அதிகமாக உள்ளது. ஆனாலும் வேகத்தடைகளின் மீது ரிஃப்ளெக்டர், வெள்ளை பெயிண்ட் அடிக்காமல் இருப்பதால் சில ஆண்டுகளுக்கு முன் கொடிசியா அருகே அனுமதியின்றி ஏற்படுத்தப்பட்ட வேகத்தடையால் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். உயரமான வேகத்தடையில் கார்கள் ஏறி இறங்கும் போது கார்களின் கதவுக்கு கீழே காரின் பிளாட்ஃபார்மில் வேகத்தடை உரசுகிறது. இதனால் கார் டேமேஜ் ஆகிறது. இதனால் வேகத்தடைகளின் உயரத்தை விதிகளின்படி அமைக்கவும், தேவையில்லாத வேகத்தடைகளை அகற்றவும், அனுமதியுடன் வேகத்தடைகளை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. கோவை பேரூர் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நேற்று நடந்தது. இதில் கல்லூரி முதல்வர் சேதுராஜன் ஆண்டறிக்கை வாசிக்க கல்லூரி கல்விசார் இயக்குனர் சரவணசெல்வன் வரவேற்றார். பேரூராதீனம் மருதாச்சல அடிகளார் தலைமை வகித்தார். கோவை வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதாலட்சுமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மொத்தம் 306 மாணவர்களுக்கு பட்டமளித்து சிறப்பித்தார்.
தோழமை அறக்கட்டளை சார்பாக 30/6/2024 நேற்று கோவை அரசு மருத்துவமனையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை நோயாளிகளுக்கு தேவையான ஊட்டச்சத்து நிறைந்த பொருட்களான மாதுளை, சாத்துக்குடி, தர்பூசணி, நேந்திரம்பழம், கோதுமை ரொட்டி, சுகர்லெஸ் பிஸ்கட், பேரிச்சம்பழம் மற்றும் ரஸ்க் ஆகிய பொருட்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் தோழமை அறக்கட்டளை சார்பாக நிறுவனர் பிரியதர்ஷினி தங்கராஜ் அவர்கள், எம். முத்துமாணிக்கம், துணை வட்டாட்சியர் கோவை UK Umar, Kovai மாநகர சிறுபான்மை துறை காங்கிரஸ் சமூக ஆர்வலர்கள் எம். சுரேஷ் பாபு, சஜித் ரகுமான், அப்துல் மன்னன் ஆகியோர் கலந்து கொண்டு நோயாளிகளுக்கு பொருட்களை வழங்கினர். நோயாளிகளின் உடல் நலனை விசாரித்து விரைவில் குணமடைய இறைவனை பிரார்த்திப்பதாக தெரிவித்தனர். தோழமை அறக்கட்டளை நிறுவனர் பிரியதர்ஷினி தங்கராஜ் இனிமேல் இதுபோன்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதோடு புற்றுநோயால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்று உறுதியளித்தார். தோப்பூர் அரசு காசநோய் மருத்துவமனை செய்தியை சுட்டிக்காட்டி இப்படியொரு அரசு மருத்துவமனையா என்று உள்ளம் பூரித்து வியந்து போனேன் என்று முன்னாள் நிதி அமைச்சர் காங்கிரஸ் மூத்த தலைவருமான ப. சிதம்பரம் தனது எக்ஸ் வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். நோயாளிகளிடம் அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய டாக்டர் காந்திமதிநாதன் RMO 30/6/2024 அன்று பணி நிறைவடைந்தார். அவருக்கு ஈடான அர்ப்பணிப்புள்ள நிர்வாக திறமையுள்ள தலைமை மருத்துவர் ஒருவரை தமிழ்நாடு அரசு நியமிக்க வேண்டும் என அரசை அன்புடன் கோருகிறேன் என ப. சிதம்பரம் குறிப்பிட்டுள்ளார்.